ஓம் குருவாழ்க, ஓம் குருவே துணை, ஓம் குருவே எல்லாம், ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே சரணம். அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் எனதருமை சித்தரடியான்கள், சித்தரடியாள்கள், சித்தரடியார்கள், ஆதரவாளர்கள், ஆர்வலர்கள், ஏந்தாளர்கள், ஆன்மீக பெருமக்கள் மற்றும் ஆன்மீக மேடையை காலையிலிருந்து சிறப்புற செய்து கொண்டிருக்கும் பேரருள்மிகு 12வது பதினெண் சித்தர் பீடாதிபதி குருமகா சன்னிதானம் இந்து மத தந்தை ஞானத்தந்தை ஞானாச்சாரியார் அருளாட்சி நாயகம் தத்துவ நாயகம் ஞானகுரு சித்தர் அரசயோகி கருவூரார் அவர்களின் நேரடி வாரிசுகள் அனைவருக்கும் பாதம் பணிந்து என் உரையை தொடங்குகிறேன். முதற்கண் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் ஆத்தாக்கள் தாத்தாக்கள் அருளால், அம்மையப்பன்கள் அருளால் அனைத்தும் நலமாகட்டும், வெற்றியாகட்டும். இப்பொழுது எனக்கு பேச கொடுத்திருக்கிற தலைப்பு என்னவென்றால் குலதெய்வ வழிபாடு மற்றும் குடும்ப ஆண்டவர் வழிபாடு. பொதுவாக குலதெய்வம் அப்படின்னா அது ஏதோ ஒரு மட்டமான கடவுள், அது கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கிற கடவுள், அதுங்களுக்கெல்லாம் பெருசாக கோயில் அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஏதோ ஒரு கல்லை வச்சு கும்பிடுவாங்க, மிஞ்சி போனால் சின்னதாக ஒரு கட்டடம் வச்சு கும்பிடுவாங்க, அது ஒரு லோக்கல்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு மனநோக்கு நம்மிடையே இருக்கிறது. குறிப்பாக ஆன்மீகவாதிகளிடையே இது இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே பெரிய கடவுள்கள் திருமால், சிவன் பார்த்தீங்கன்னா கோயிலெலாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அங்கே போய் கும்பிட்டா தான் நம்மளுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும். நம்மளுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், வாழ்க்கையில் மேலே மேலே போகணும் அப்படின்னா நம்ம எங்கே போகணும்? பெரிய பெரிய கோயிலுக்கு தான் போகணும். எங்கெல்லாம் ஃபேமஸாக இருக்கோ அந்த கோயிலுக்கு தான் போகணும்.
அங்கே போனால் தாங்க நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், நீங்கள் ஒரு தடவை வேணால் போய் பாருங்களேன் அப்படிம்பாங்க. ஆனால் சமீபத்தில் ஒருத்தர், நான் 20 வருஷமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்னார். என்னங்க ஐயா 20 வருஷமாக போகிறீங்களா, அவ்வளவு பக்தியா? இல்லை எனக்கு ஒரு வேண்டுதல்னார். ஏன் 20 வருஷமா நீ வேண்டிட்டு இருக்கிற, அந்த வேண்டுதல் நடக்கலைங்கிற, இப்போ இனிமே அது நடக்கும்னு நினச்சி போயிட்டு இருக்கிறியான்னா? நடக்கும்னு நினச்சி போயிட்டு இருக்கிறேங்க. அப்போ 20 வருஷமா ஏன் அவர் உங்களுக்கு அருள் கொடுக்கலையா, நீங்கள் நினைச்சதை நடவேற்றி வைக்கலையா அப்படின்னா அவர் முழிக்கிறார். ஒன்றை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அருள் கொடுப்பது, பாதுகாப்பு அளிப்பது, நம்மளுக்கு அருளுலக பொருளுலக வளங்களையும் நலங்களையும் வழங்குவது நம்மளுக்கு தெரியாத கடவுள்கள் அல்ல, நம்ம ஊரை விட்டு தள்ளி நிற்கிற கடவுள்கள் அல்ல. நம்மளுடைய குடும்ப ஆண்டவர், நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய ஊர் சாமி, நம்மளுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நாட்டு கடவுள்கள். இந்த 4 பேரும் மட்டும்தான் நம்மளுக்கு அருள் கொடுப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க, நம்மளுக்கு தேவையான எல்லா வகையான வளங்களையும் நலங்களையும் கொடுப்பார்கள். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அமைதி, இனிமை, நிறைவு, நிம்மதி, மகிழ்வு, அன்பு, இதுதாங்கய்யா முக்கியம். நீ எவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் சரி, இல்லை எதுவுமே இல்லைனாலும் சரி, உனக்கு தேவையானது இந்த ஆறு தான். இந்த ஆறையும் கொடுப்பது நம்மளுடைய குடும்ப ஆண்டவர், நம்மளுடைய குல தெய்வம், நம்மளுடைய கிராமத்து தேவர் தேவதை, நம்மளுடைய நாட்டுக்கடவுள். அதை விட்டுட்டு நான் காசி போவேன், ராமேஸ்வரம் போவேன், திருவண்ணாமலை போவேன், இன்னும் எங்கெங்கெல்லாம் ஃபேமஸான கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போவேன், அப்போ தான் என்னோடதெல்லாம் நடக்கும் அப்படிமா.
இந்த காசி ராமேஸ்வரம் ஃபேமஸான கோயில், இன்னும் சொல்லப்போனால் சபரிமலை, திருப்பதி, இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு வர்றாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, நாங்கள் 20 வருஷமாக நாங்கள் போவோம். அது 20 வருஷமாகவும் நாங்கள் போவோம், ஆனால் எதுவுமே நடக்கலைனாலும் அந்த கோயிலுக்கு தான் போவோம். ஆனால் எல்லாத்தையும் நடத்தி வைக்கிற என்னுடைய குலதெய்வத்துக்கோ குடும்ப ஆண்டவர் கோயிலுக்கோ நாங்கள் போக மாட்டோம். அது என்ன லோக்கல். இப்படி ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே நிறைவாகவோ நிம்மதியாகவோ வாழவே முடியாது. அப்போ உன்னை காப்பாற்றுவர் உலகியலா எடுத்துக்கங்களேன். உலகியலா நம்மளுக்கு நம்ம குழந்தையாக இருக்கிற இருந்து நம்மளுக்கு பாலூட்டி சீராட்டி நீராட்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறது யாரு? நம்மளுடைய அம்மா அப்பா. அதே போலத்தான் அருளுலகத்திலே நமக்கு தேவையானவைகளை அந்த அருளுலக வழிகாட்டுதலிலே அந்த அருளுலக பாதிப்புகளிலிருந்து மீட்டு தந்து நம்மளுடைய வாழ்க்கையை வளமாகவும் சீரும் சிறப்புமாகவும் வைத்திருப்பவர்கள்தான் நம்மளுடைய குடும்ப ஆண்டவர்களும் கிராமத்து தேவ தேவதைகளும் குலதெய்வங்களும். இதை மறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அனைத்தையும் இழந்தவர்களாவார்கள். இதுதான் சித்தர் நெறியினுடைய மகத்தான தத்துவம். மூத்தோர்களை மதிக்க வேண்டும், முன்னோர்களை வணங்க வேண்டும். இந்த முன்னோர்கள்னா யாரு? நம்ம குடும்பத்தில் பிறந்த நம்மளோடு இரத்த தொடர்புடைய கடவுள்கள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுவார்கள். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உன் குலதெய்வத்தை நான் கும்பிடக்கூடாது, உன் குடும்ப ஆண்டவரை நான் கும்பிட முடியாது, உன் ஊர் சாமியை நான் கும்பிட முடியாது. எனக்குன்னு என் ஊர் சாமி இருக்குது, எனக்குன்னு குலதெய்வம் இருக்குது, எனக்குன்னு குடும்ப ஆண்டவர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என் சாமியெல்லாம் விட்டுட்டு நான் அடுத்தவன் சாமியை கும்பிட்டா அதனால என்ன பயன் கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. தயவு செஞ்சு நம்ம வீட்டில் பிறந்த கடவுள்களை மதிக்க தெரியுங்க. அவர்கள்தான் நம்மளை காப்பாற்றுவார்கள். அது எப்படிங்க எங்க வீட்டில் பிறந்தவர் எப்போ கடவுளானாரு? இன்றைக்கு தமிழராக பிறந்தவர்கள் மட்டும்தான் கடவுளாகி கொண்டிருக்கிறார்கள். அது இன்று நேற்றல்ல. இந்த அண்டங்கள் பேரண்டங்கள் அண்ட பேரண்டங்கள் தோன்றிய காலத்திலிருந்து இந்த அண்டபேரண்டமாளும் அருளூர் அமுத தெய்வீக செந்தமிழ் மொழியில் கூறும் பூசை முறைகளையும் மந்திரங்களையும் பயன்படுத்துபவர்கள் மட்டும்தான் கடவுளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே வேற்று எந்த மொழியிலும் பூசை முறைகளோ மந்திரங்களோ தவங்களோ ஞானங்களோ சித்தங்களோ எதுவுமே இல்லை என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். கடவுள்கள் இந்த மண்ணுலகத்துக்கே வந்து முதலில் இந்த மண்ணுலக மானுடர்களை முதலில் தமிழர்களாக மாற்றினார்கள். ஏன் தமிழர்களை மாற்றணும்? ஏன்னா தமிழ்ல தான் வேதம் இருக்கிறது, மந்திரம் இருக்கிறது, பூசை முறை இருக்கிறது, பூசா மொழிகள் இருக்கின்றன. இப்போ இதையெல்லாம் படிக்கணும்னா உனக்கு தமிழ் தெரியணும்ல. ஆக இந்த மண்ணுலக மானுடர்களை முதலில் தமிழர்கள் ஆக்கினார்கள். ஆக இந்த தமிழர்கள் தான் கடவுள்களின் வாரிசுகள். இப்போ யாரெல்லாம் தமிழர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்லாம் அடுத்தபடி என்ன ஆக போறோம்னா கடவுளாக போகிறோம். நீ தமிழ் பேசினாவே நீ கடவுளாகி விடுகிறாய். தமிழ் மொழி என்பது கடவுள் மொழி, தேவ மொழி, வேத மொழி, பூசை மொழி. நீ தமிழை பிழையற பேசினாலே அது பூசைக்கு சமம். நீ தமிழை பிழையற எழுதினாலே போதும், அது தவத்திற்கு சமம். ஆக தமிழ்தான் நம்மளை கடவுளாக்குகிறது, தெய்வீக ஆற்றலை வழங்குகிறது, நம்மை கடவுளோடு தொடர்பு கொள்ள வைக்கிறது. கடவுள் எல்லாத்துக்கும் தமிழ் தான் தெரியும், நல்லா புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கடவுளுக்கு சமஸ்கிருதம் தான் தெரியும், அதுதான் தேவ பாஷைம்பாங்க. நான் கேட்கிறேன், இந்த சமஸ்கிருதத்திலே வேதம் படித்த விற்பனர்கள், மந்திரம் படித்த எவ்வளவோ பேர்கள், யாராவது ஒருத்தர் கடவுளை தொடர்பு கொண்ட முடிந்ததா? கடவுளோடு பேசியிருக்கிறார்களா? அல்லது கடவுளாக ஆகியிருக்கிறார்களா? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? அப்புறம் எப்படி அது கடவுள் மொழி ஆகும் அது? ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு கடவுள்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு கோயில்கள் இருக்கின்றன, என்ன முடியுமா? அது என்ன தமிழ்நாட்டுல மட்டும் இவ்வளவு கோயில், தமிழ்நாட்டுல மட்டும் இவ்வளவு கடவுள்? நம்ம சற்று சிந்தித்து பார்த்தோம்னா அப்பத்தான் புரியும், தமிழ் மொழி தான் உங்களை எல்லாம் கடவுளாக்கி கொண்டு இருக்கிறது என்பது.
இன்னொன்று, தமிழர்களுக்கு மட்டும்தான் கடவுளை பற்றி தெரியும். வேறு எந்த மொழிக்காரனும் கடவுளை பற்றி பேசுவதற்கு தகுதியே இல்லாதவர்கள். வேறு எந்த மொழியிலும் கடவுள்கள் தோன்றியது இல்லை. வேறு எந்த மொழியிலும் வேதம் இல்லை, மந்திரம் இல்லை, சாத்திரம் இல்லை, தோத்திரம் இல்லை, நேத்திரம் இல்லை, வேத்திரம் இல்லை. அப்ப இவ்வளவும் படைச்ச இந்த 18 சித்தர்களுடைய அண்ட பேரண்டமாலும் அருளூர் அமுத தெய்வீக செந்தமிழ் மொழியில் உள்ள இந்த மந்திரங்களை ஏன் தமிழர்கள் இழந்தார்கள்? இதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். கடந்த 3000 ஆண்டுகளாக தமிழன் தமிழனாக வாழவில்லை. கடந்த 3000 ஆண்டுகளாக தமிழர்களான இந்துக்கள் இந்துக்களாக வாழவில்லை. அவர்கள் மாற்று மொழிக்கு அடிமையாகி, மாற்று வேதத்துக்கு அடிமையாகி தன்னுடைய சொந்த மதத்தையும் இழந்து விட்டார்கள். தாய்மொழியான தமிழையும் மறந்து விட்டார்கள். அதனால்தான் இவர்கள் கடவுளாவது தடுக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு மனிதனும் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய். இதுதானையா ஒரு மனுஷனோட பரிணாம வளர்ச்சி. நாம மனுஷனுக்கு முன்னாடி என்னவா இருந்தோம்? புல்லா இருந்தோம், பூண்டா இருந்தோம், மரம் செடி கொடியா இருந்தோம், பாம்பா இருந்தோம், பறவையா இருந்தோம். பிறகு மனிதனாக பிறந்துட்டோம். இப்ப அடுத்தது நம்ம என்ன ஆகணும்? கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் தானே மாறணும். இதுல என்ன குழப்பம் உங்களுக்கு? அப்ப அதுக்கு உண்டான ஏற்பாடு செய்ய வேண்டியதானே. அதைத்தான் 15 சித்தர்கள் வழங்கி இருக்கிறார்கள். ஆக உன்னுடைய வளர்ப்பு எப்படி உலகியலாக தாய் தந்தையால் வளர்க்கப்பட்டவன் எப்படி ஒரு நல்லவனாக, அறிவுள்ளவனாக, ஆற்றல் உடையவனாக, வல்லவனாக, வாழ தெரிந்தவனாக வாழுகிறானோ, அதுபோல தன்னுடைய முன்னோர்களான குடும்ப ஆண்டவர்களையும் குல தெய்வங்களையும் எவன் பின்பற்றி வாழ்கிறானோ அவனே பின்னாடி அவனுடைய குலத்திற்கும் குடும்பத்திற்கும் குடும்ப ஆண்டவராகவும் குல தெய்வமாகவும் மாறி படிப்படியாக படிப்படியாக 48 வகையான கடவுள் நிலையும் அவன் மாறுகிறான். கடவுள் நிலை என்பது ஒரு நிலை அல்ல, 48 வகையான கடவுள் நிலையை அவன் அடைகிறான். அதன் பிறகு 13 வகை சித்தியாளனாக மாறுகிறான். அதன் பிறகு 48 வகை சித்தர்களாக மாறுகிறான். அதன் பிறகுதான் அவன் பிறப்பு இறப்பற்ற பேரின்ப நிலை என்ற பிறவாயாக்கை இரவாயாக்கை பெரியோனாக சிவமாக மாறுகிறான்.